நமச்சிவாய வாழ்க. அக்டோபர் மாதத்தில் ரிஷபராசிக்காரருடைய ராசி பலன் எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ரிஷப ராசியிலிருந்து 4ஆம் வீடு, அதாவது சிம்ம வீட்டிலே இடம்பெற்று இருக்கிறார். உடன் கேது பகவான் இணக்கமாக இருக்கிறார். அதன் அடிப்படையில் தன்னுடைய முயற்சியின் அடிப்படையில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பாக இந்த மாதம் இருக்கிறது. அதுவும் உடன் கேது பகவான் இருப்பது சிறு சில தடைகளையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதையும் தாண்டி ராசிக்காரர்கள் தன்னுடைய விடா முயற்சியின் அடிப்படையில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது என்று இந்த மாதத்தில் எடுத்து காட்டுகிறது. ரிஷபராசிக்காரருடைய தொழில் பலம், அதாவது எவ்வாறு தொழில் இருக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். 10ஆம் வீடு என்று ரிஷபத்திற்கு 10ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய வீடு கும்ப வீடு. அந்த கும்ப வீட்டிலே ராகு பகவான் இடம்பெற்று காணப்படுகிறார். தொழில் வகையில் அதிக ஆர்டர்களை பெற்றிருந்தாலும் கூட வெளியில் பேக்கேஜ் வெளியே செல்லக்கூடிய நிலை சற்று குறைவாகத்தான் இருக்கிறது. முயற்சியின் அடிப்படையில் வெற்றி அடையும். ஏன் முயற்சியின் அடிப்படையில் என்று வருகிறோம் என்று சொன்னால், ராசிக்கு 4ஆம் இடத்திலே கேந்திரஸ்தானத்திலே ராசியினுடைய அதிபதி இருப்பதினால் அவர் முயற்சி எவ்வளவு செய்கிறாரோ அந்த அளவுக்குத்தான் அவருடைய பலன் இருக்கும் என்பதை எடுத்து காட்டுகிறது. கேந்திரம் என்பது முயற்சியின் அடிப்படையில் ஏற்படுவது, திரிகோணம் என்பது இறைவனால் அருளப்படக்கூடிய அமைப்பாக வருகிறது. சிறிய தொழிலோ அல்லது நடுத்தர தொழிலோ அல்லது கனரக தொழிலோ எந்த வகை தொழிலாக இருந்தாலும் இந்த மாதத்தில் முயற்சியின் அடிப்படையில் வெற்றியடையக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஆர்டர்கள் அதிகமாக வரக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது. மிகவும் அற்புதமான ஒரு பலனாக காணப்படுகிறது ராசியின் பிற்பகுதியில், அதாவது இந்த மாதத்தில் பிற்பகுதியில் உங்களுக்கு நன்மையான அமைப்பு இருக்கிறது. தொழில் என்று வருகின்றோம், அதாவது வேலை என்று வருகின்றோம். வேலை என்று சொன்னால் ராசிக்கு 6ஆம் வீடு துலாம் வீடு. துலாம் வீடு என்று வரும்பொழுது வேலையினுடைய அமைப்பை குறிக்கக்கூடிய இடமாக வருகிறது. அந்த வீட்டிலே செவ்வாய் பகவான் இருக்கிறார். அதாவது ராசிக்கு 7ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியுமாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதி வேலை என்ற ஸ்தானத்தில், அதாவது 6ஆம் வீடு என்ற அமைப்பில் இருக்கிறார். அந்த ராசியின் அந்த வீட்டினுடைய அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் அந்த வீட்டிற்கு 11ஆம் இடத்திலே இருக்கிறார். ஆகவே வேலை என்பது சிறு சில அங்கே உடன் இருக்கக்கூடிய அமைப்பு கேது. அதாவது ராசிக்கு 11ஆம் வீடு என்பது, அதாவது ராசிக்கு 4ஆம் வீடு 6 என்ற, அதாவது 6ஆம் இடத்திற்கு 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அமைப்பின் காரணமாக சிறு சில பிரச்சனைகள் வரும். இது லாபஸ்தானம் ஆயிடுச்சு, எவ்வாறு வேலை குறைகிறது என்று பார்த்தால் இந்த ஸ்தானத்துக்கு அது பாதகஸ்தானமாக வருகிறது. ஆகவே பாதங்கள் நிறைந்து இருக்கும். ஆனால் ரிஷப ராசிக்காரர்கள் முயற்சியின் அடிப்படையில் வேலையை செய்து வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு அங்கு இருக்கிறது.
உடன் நண்பர்கள் மற்றும் போட்டியாளர்கள், தனக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகள் அவற்றின் அடிப்படையில் இவர்களுக்கு தொந்தரவு அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. கவனமாக இருப்பதன் மூலம் இந்த மாதத்தில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இரண்டாம் வீடு என்று வருகின்றோம். இரண்டாம் வீடு என்ன? குடும்பம், வாக்கு, தனம் என்ற அடிப்படையில் பார்வை நம்ம செலுத்துகின்றோம். இரண்டாம் வீட்டினுடைய அதிபதி புதன் பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே உச்சம் பெற்று காணக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். மற்றும் இரண்டாம் வீட்டிலே இருக்கக்கூடிய கிரகம் என்ற அடிப்படையில் பார்த்தால் குரு பகவான். ஆகவே மிகவும் அற்புதமான அமைப்பாக இருக்கிறது. அதாவது குடும்பம் நன்னிலையில் வகுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதாவது குடும்ப நண்பர்கள் ஒற்றுமையாக இருந்து மங்கள காரியங்கள் நிகழ்ச்சிகள் நடத்துவது அந்த குடும்பத்திலே, அல்லது மகர காரிய நிகழ்ச்சிகளுக்கு செல்வது, ஐந்தாம் வீடு சம்பந்தப்படுவதனால் அல்லது குலதெய்வத்துக்கு செல்வது போன்ற அமைப்புகள் ஏற்படும். பொதுவாக குடும்ப ஒற்றுமை ஓங்கி நிற்கும். இரண்டு என்று சொன்னால் வாக்கு, தன, அதாவது வாக்கை குறிக்கக்கூடிய இடம். ஒருவர்கள் கொடுக்கப்பட்ட வாக்கு நன்மையில் முடியக்கூடிய வாய்ப்பாக இருக்கிறது. தனம் என்று வருகின்றோம். தனம் என்ற அடிப்படையில் இந்த மாதத்தின் இறுதி பகுதியில் இவர்களுக்கு நினைத்த பொருளாதாரம் வளரக்கூடிய அமைப்பு அங்கு இருக்கிறது. மூன்றாம் இடம் என்று வருகின்றோம். முயற்சி, விடாமுயற்சியின் அடிப்படையில் இருக்கக்கூடிய அமைப்பு. அங்கே விடாமுயற்சியின் அடிப்படையில் நன்மை ஏற்படுகிறதா என்று பார்த்தால் விடாமுயற்சியில் மட்டும்தான் இந்த மாதத்தில் இவர்கள் வெற்றியடையக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஆகவே இந்த ராசிக்காரர்கள் சோராது தன்னுடைய வேலையை தன்னுடைய சிந்தனையின் அடிப்படையில் இவர்கள் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் விடாப்புடிய வேலையை செய்வதால் மட்டுமே இவருக்கு வெற்றி வாய்ப்பு உண்டு என்பதை எடுத்து காட்டுகிறது. 4 என்று வருகின்றோம். நான்காம் வீடு என்ன? வண்டி வாகனங்கள், முதலீடு, தாயாருடைய சாதனம், தாயாருடைய உடல்நிலை என்ற அடிப்படையில் நாம் பார்க்கின்றோம். முதலீடு அடிப்படையில் இவர்களுக்கு நன்மை ஏற்படுகிறதா என்று பார்த்தால் முதலீடு அடிப்படையில் நன்மை ஏற்படுகிறது. அது முதலீடு எந்த வகை முதலீடாக இருக்கலாம் என்ற கேள்விக்கு போகும்பொழுது அங்கே நாலாம் வீட்டு அதிபதி புதன் பகவானுடன் இணக்கம் காட்டுவதனால் அவர் காலியிடம் போன்றவைகளில் முதலீடு செலுத்துவது மிகவும் நன்று. அடுத்ததாக நான்காம் இடம் சம்பந்தப்படுவதனால் அவர்கள் வீடு கட்டிக்கொள்வது நன்று. இவற்றின் அடிப்படையில் இவர்கள் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் செய்வது மிகவும் அற்புதமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. வண்டி வாகனம் என்ற அடிப்படையில் வருகின்றோம். வண்டி நான்காம் இடத்திலே கேது பகவான் இருப்பது சில சில பிரச்சனைகள் வாங்குவதன் மூலம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது. கவனமாக வாங்குவது நல்லதாக இருக்கிறது. ஆனால் காலி இடத்திற்கு எந்த விதமான தடையும் இல்லை. ஏனென்றால் புதன் பகவான் அதற்கு காரண அதிபதியாக இருப்பதினால் அதற்கு சில பிரச்சனைகள் இல்லாத நிலை ஏற்படுகிறது. ஆனால் சுக்கிர பகவானோடு இருக்கக்கூடிய கேது பகவான் சில சில பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. கவனமாக வாங்குவது நன்று. கவனம் என்று சொன்னால் அவருடைய ஜாதகத்தின் அடிப்படையில் நாம் கவனிக்கப்பட வேண்டும் என்பதுதான் பொது விதி. ஐந்தாம் இடம் என்ன? குழந்தை, குலதெய்வம், பூர்வீக சொத்து என்ற அடிப்படையில் வருகின்றோம். குழந்தை என்று வரும்பொழுது ஆறாம் இடத்திலே இருக்கக்கூடிய கிரகம் என்று வைத்துக்கொண்டால் புதன் பகவான் சூரிய பகவான் நன்னிலையில் இருக்கின்றார். ஆனால் சனி பகவானுடைய பார்வையில் இருக்கிறார். சில பிரச்சனைகள் ஏற்படத்தான் செய்கிறது. குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு போன்றவை வருவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்? ஐந்தாம் இடத்திற்கு ஆறாம் இடத்திலே, ஆறாம் இடம் என்றால் நோய் ஸ்தானம். அதன் அடிப்படையில் இவர்களுக்கு குழந்தைகளுக்கு சில சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே கவனம், குழந்தைகளுக்கு அதிக கவனம் செலுத்துவது நன்று. அடுத்ததாக குலதெய்வம் என்று போகின்றோம். குலதெய்வத்திற்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அடுத்ததாக பூர்வீக சொத்து என்று வருகின்றோம். பூர்வீக சொத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. கவனமாக இருக்கிறது. ஏனென்றால் ஐந்தாம் இடம் என்பது பூர்வீக சொத்து, ஆறாம் இடம் என்பது வம்பு வழக்கு சாதனை, அது சனி பார்வை. ஆகவே இவர்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கிறது. கவனமாக இருக்க வேண்டுவது நன்றாக ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆறாம் இடம் என்று சொன்னால் அங்கே இதே முன்னே சொன்னது போலதான் ஆறாம் இடம் என்பது கடன் நோய் வழக்கு என்ற அடிப்படையில் வருகின்றோம். கடன் ஏற்படுகிறதா என்று பார்த்தால் ஏற்படத்தான் செய்கிறது. எதன் அடிப்படையில்? அது காலியிடம், வீடு கட்டுதல் போன்ற அமைப்பின் அடிப்படையில் ஒரு சிலருக்கு கடனை ஏற்படுத்துகிறது. அது நன்மையான கடனா என்று பார்க்கப்பட்டால் நன்மையான கடனாகவே பார்க்கப்படுகிறது. ஒரு சிலருக்கு நோய் தாக்கத்தின் அடிப்படையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் ஏற்படத்தான் செய்கிறது. கவனமாக அதை கையாளுவது நன்று. வழக்கு என்று வருகின்றோம். வழக்கு ஏற்படுமா? ஏற்படத்தான் செய்கிறது. ஏன்? ராசியின் அடிப்படையில் கேது பகவானும் சனி பகவான் பார்வையின் அடிப்படையில் இருப்பதனால் சில சொத்து வில்லங்க அடிப்படையில் ஒரு சிலருக்கு பிரச்சனை ஏற்படுத்தி போலீஸ் ஸ்டேஷன் போகக்கூடிய அமைப்பு ஏற்படத்தான் செய்கிறது. கவனமாக இருப்பது நன்று. ஏழாம் இடம் என்று வரும்பொழுது எதிர்பாலினம், ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண் என்ற அடிப்படையில் இது கலத்திரஸ்தானமாகவும் பார்க்கப்படுகிறது. கலத்திரஸ்தானம் என்று வரும்போது இவர்களுக்கு நன்மையான ஒரு கலத்திரம் அமைகிறதா? அதாவது நீண்ட நாட்களாக திருமணம் நடைபெறாதவர்களுக்கு திருமண பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு அங்கு அதிகமாக இருக்கிறது. அடுத்ததாக ஆண் பெண் இருபாலினருக்கும் அவ்வாறு அமைப்பு தோன்றுகிறது. நண்பர்கள் என்ற அடிப்படையில் வருகின்றோம். இந்த ஸ்தானத்திற்கு நண்பர்கள் என்ற அடிப்படையில் உதவிகரம் இருக்கிறதா என்று பார்த்தால் அந்த ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் புதன் பகவான் இருப்பதனால் இந்த ராசிக்காரருக்கு இந்த மாதத்தில் நண்பர்களும் உதவி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அடுத்ததாக சமுதாயம். சமுதாயம் என்று சொன்னால் அரசியல்வாதிகளுடைய அமைப்பின் அடிப்படையில் பார்க்கின்றோம். அந்த அடிப்படையில் பார்த்தால் அரசியல்வாதிகளுக்கு நன்மை காலமாகவே பார்க்கப்படுகிறது. அதிர்ஷ்டம் ஆயுள் என்ற அடிப்படையில் நன்மையான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதிர்ஷ்டம் அதிகமான வாய்ப்பாக இந்த மாதத்தில் இருக்கிறது. ஒன்பதாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று வருகின்றது. ஒன்பதாம் இடம் என்று சொல்லும் பொழுது அப்பாருடைய நிலை, அதாவது மூதாருடைய நிலை என்ற அடிப்படையில் வருகின்றோம். அப்பாவுடைய நிலையின் அடிப்படையில் பார்த்தால் நன்மையான அமைப்பாக பார்க்கப்படுகிறது.
தாத்தா வர்க்கங்கள் அடிப்படையில் இவர்களுக்கு ஆசீர்வாதமும் பொருளாதார கொடுத்து உதவக்கூடிய நிலையும் ஏற்படுகிறது. அடுத்ததாக அப்பா அவர்கள் குடும்பத்தானர் அனைவரும் அதாவது யாத்திரை செல்லுதல் மற்றும் கோவிலுக்கு செல்லுதல், அப்பா என்பவர் சொல்லுபவர் தலைமை தாங்கக்கூடிய நிலை அல்லது ஜாதக ராசிக்காரருக்கே சில சமயங்களில் தலைமை ஏற்கக்கூடிய நிலையும் ஏற்படுத்தும். கோவில்களில் தர்மகர்த்தா நிலையை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. பொதுவாக ஒரு சமுதாயத்திற்கோ ஒரு கோவிலுக்கோ மற்றும் எதற்கு என்ற வகையில் என்று வைத்து கொண்டாலும் தலைமை பதவியை ஏற்கக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. 10ஆம் இடம் பார்த்தாகிவிட்டது. 11ஆம் இடம் என்று வருகின்றோம். லாபமும் மகிழ்ச்சியும். 11ஆம் இடம் என்று வரும்பொழுது இவர்களுக்கு சனி பகவானுடைய அமைப்பு அங்கே இருக்கிறார். சூரிய பகவானும் குரு பகவான் பார்வை பெறுகிறார். குரு வீடாக வருகிறது. ஆகவே சுபஸ்தானம் அங்கே சுபர் வீடாக இருந்தாலும் அஸ்வ அதிபதி இருப்பதினால் நல்ல அமைப்பாகவே பார்க்கப்படுகிறது. லாபங்கள் அதிகமாகும், மகிழ்ச்சியில் பெருகக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. 12ஆம் இடம் என்பது விரயஸ்தானம். விரயஸ்தானத்தை விரயஸ்தானாதிபதி பார்ப்பதனால் சுப விரயத்திற்கு அடிகோலக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அப்படி என்றால் என்ன? அதாவது குடும்பத்தில் நபர்களுக்கோ அது ஜாதகருக்கோ அல்லது ராசிக்காரருக்கோ இவர்களுக்கெல்லாம் திருமண வாய்ப்பையும் மற்றும் மங்கள நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யக்கூடிய அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. சுப விரயங்கள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக அங்கே இருப்பதினால் நன்மையான காலமாகவே இந்த ரிஷப ராசிக்காரருக்கு இருக்கிறது. நாம் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரர்களுக்கு பலன் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி பார்த்தோம். பிறிதொரு வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நமச்சிவாய வாழ்க.